வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக உன் அறிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக அறிக்கை எப்படி தோன்றுகிறது, நம்முடைய அறிக்கை எப்படி நாம் உண்டாக்க வேண்டும் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறார் என்கிறதனை நாம் உணரும்படியான அறிக்கை என்ன என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக கிறிஸ்தவருடைய அறிக்கை, கிறிஸ்தவ அறிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக நம்பிக்கை உடைய ஒருவனின் அறிக்கை எப்படி இருக்கும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு இணைச்சட்டம் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் மோசே அவர்களுக்கு கற்றுத்தருகிற பொழுது அவர்கள் எப்படி அறிக்கை பண்ண வேண்டும் என்று அவர் கற்றுத்தருகிறார். இந்த பகுதியின் வழியாக நாம் இரண்டொரு முக்கியமான காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்கள் தகப்பன் அபிரகாம் அரமேயனாயிருந்தும் அவன் இறங்கி வந்தான், அந்நியரோடு தங்கியிருந்தான், அங்கே வலிமை உடையவனாகினான். ஒடுக்கப்பட்ட காலத்தில் அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் பெரும் செயல் செய்து அவர்களை மீட்டு கொண்டார். மீட்டு அவர்களை பாலும் தேனும் பொழிகிற தேசத்திற்கு அழைத்து போயிருக்கிறார். அதனாலே முதற் பலனை ஆண்டவரிடத்திலே நாம் கொடுத்து அவருக்கு பணிந்து அவரை தொழுகை செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய வகைமுறை. இது எப்படி நமக்கு பொருந்தும்? நம்முடைய பிறப்பு என்பதே முதலாவது இந்த வகையில் வந்த அறிக்கை என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தகப்பனுடைய உதிரத்தில் நாம் காணப்பட்டிருந்தோம், தாயின் உதிரத்திற்குள்ளே இறங்கி வந்தோம், அந்நியரிடத்திலே கலந்து கொண்டோம். அங்கே அந்நியரிடத்திலே நாம் கலந்ததினாலே நாம் மனிதர் மனித உரு என்கிற உரு பெற்று வலிமை கொண்டவர்களானோம். நம்முடைய தாயின் வயிற்றில் ஒடுக்கத்தில் இருந்தோம். அந்த ஒடுக்கத்தில் இருந்த பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதினாலே அவர் நம்மை பெரும் செயல் செய்து நம்முடைய தாயின் வயிற்றிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வந்து இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறார். இந்த உலகம் அவருடைய பார்வையில் பாலும் தேனும் உடையதா இருக்கிறது. அதனாலே நம்முடைய முதற் பலனை நாம் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். ஏனெனில் நாம் ஆண்டவரால் மீட்கப்பட்டிருக்கிறோம். இது ஒரு சிந்தனையாய் இருக்கிற பொழுது மற்றொரு சிந்தனையும் இதிலே தான் அடங்கி இருக்கிறது. நாம் பிறந்து இந்த உலகத்திலே வந்திருக்கிறோம், அனுப்பப்பட்டிருக்கிறோம். நாம் நம்முடைய நிலையிலிருந்து இறங்கி அந்நியரோடு கலக்க வேண்டும். அந்நியர் என்கிறவர் அடுத்திருக்கிறவர், நமக்கு சொந்தமில்லாதிருக்கிறவர். அந்நியரோடு கலக்கிற பொழுது வலிமை உண்டாகிறது. அதனால் தான் ஒரு சில பழமொழிகள் நம்மிடத்திலே காணப்படுகிறது. அவைகளை இங்கே பேச முடியாது, அதற்கான நேரம் இது இல்லை. அதனாலே நாம் அந்நியரோடு கலக்கிற பொழுது நாம் வலிமை உடையவர்களாகிறோம். நம்முடைய வலிமை இப்படி ஓங்குகிற பொழுது நாம் ஒடுக்கப்படுகிறோம். நாம் ஒடுக்கப்படுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கித்தான் கூப்பிட வேண்டுமே அல்லாதபடிக்கு வேறு யாரையும் கூப்பிடக்கூடாது. எவர் ஆளுகிறாரோ, இந்த இயற்கையை ஆளுகிறாரோ, இந்த உலகத்தை ஆளுகிறாரோ, இந்த அரசு உரிமைகளை அல்ல, இந்த உலகத்தின் நடைமுறைகளை யார் ஆளுகிறாரோ, எது ஆளுகிறதோ அதை நோக்கி நாம் கூப்பிடுகிற பொழுது அவர் பெரும் செயல் செய்து நம்மை மீட்கிறார். நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் விரும்புகிறதற்கும் அதிகமாய் நமக்குள்ளாயிருந்து செயல்படுகிற அவர் நம்மை மீட்கிறார். அவர் நம்மை மீட்டு பாலும் தேனும் பொழிகிறதான, வளமையும் செழுமையும் உடையதான, நேர்மையும் உண்மையும் உடையதான தேசத்திற்கு, இடத்திற்கு, வாழ்வு முறைக்கு நம்மை அழைத்து செல்லுகிறார். அதனாலே நாம் ஆண்டவருக்கு முதற் பலனை கொடுத்து அவருக்கு பணிந்து தொழுது கொள்ள வேண்டும் என்கிறது முறை. இப்படித்தான் நம்முடைய அறிக்கை தோன்றுகிறது. ஆக நாம் நம்முடைய வாழ்வில் எப்படி இருக்கிறோம், ஆண்டவர் நம்மை எப்படி நடத்தி இருக்கிறார் என்கிற காரியங்களை உணர்ந்து அதனூடாக நாம் ஆண்டவரிடத்திலே கடந்து சென்று நம்முடைய அறிக்கையை உண்டு பண்ண வேண்டும். நாம் அப்படித்தான் ஆண்டவருக்கு அறிக்கை செய்ய வேண்டும். அதனால் தான் மோசே அங்கே எழுதுகிற பொழுது இது விசுவாசிகளின் அறிக்கை என்று அவர் எழுதுகிறார். நாம் இப்படி ஒரு விசுவாச அறிக்கையை உண்டு பண்ண வேண்டும் என்று சொன்னால், இப்படி ஒரு அறிக்கை நமக்கு தோன்றுகிறது என்றால் அதற்கு மூல காரணம் என்ன என்கிறதனை திருப்பாடல் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லி தருகிறது.
திருப்பாடல் 91 மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவர் நமக்கு புகலிடமாய் இருக்கிறார். அவர் நம்முடைய அரணாக இருக்கிறார். அவர் நாம் நம்பி இருக்கிற இறைவன். அப்படித்தான் அவர் இருக்கிறார். அவர் அப்படி இருக்கிறார் என்று நாம் உரைக்க வேண்டும். இங்கே உரைக்கிறது என்னவோ வெறும் வார்த்தையால் அல்ல, வாழ்வு முறையால் நாம் உரைக்க வேண்டும். அதைத்தான் எடுத்துரைக்க வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. நாம் அப்படி எடுத்துரைக்கிறதற்கான காரணம், நமக்கு தீங்கு நேராது, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாது. ஏனெனில் தூதர்கள் நம்மை எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே நாம் சிங்கத்தின் பாம்பின் மீது நடை போடுகிறோம். இங்கே சிங்கம் என்பதும் பாம்பும் என்பதும் வெறும் விலங்கினங்களை மாத்திரம் குறிக்கிறது அல்ல. நடைமுறை வாழ்க்கையில் வருகிற எல்லா சாதாரணமான சிக்கல்களும் இங்கே சிங்கமும் பாம்பும் என்று எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். அங்கே போராட்டம் உண்டாயிருக்கும், நெளிவு சுளைவுகள் உண்டாயிருக்கும். எல்லா நெளிவிலும் சுளையிலும் எல்லா சூழலிலும் நாம் கடந்து போக வேண்டும். ஆக சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடை போடுதல் என்பது சகல பிரச்சனைகளின் ஊடாகவும் நாம் நடந்து போகிறோம். இளஞ்சிங்கத்தையும் வீரியன் பாம்பையும் நாம் மிதித்து போடுகிறோம். பெரிய பாம்பாக இருந்தாலும், பெரிய பிரச்சனையா இருந்தாலும், சிறிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரியதானாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவைகளை மிதித்து நடக்கிறோம். நாம் அவைகளை மிதித்து நடக்கிறோம் என்று சொன்னால் அவைகளை நம் காலால் மிதிக்கிறது அல்ல, அவைகளின் ஊடாய் நாம் நடந்து போகிறோம். அவைகளுக்கு மேம்பட்ட நிலையில் நாம் காணப்படுகிறோம். சகல பிரச்சனைகளும் சகல சோதனைகளும் நமக்கு ஒரு பொருட்டாக இருக்கிறதில்லை. ஏனெனில் நமக்கு ஆண்டவர் புகலிடமாயிருக்கிறார். அவர் நம்முடைய கேடகமாய் இருக்கிறார். நாம் நம்பி இருக்கும் இறைவன் அவராக இருக்கிறார். இப்படி நடக்கிறதற்கான காரணம், நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறதினாலே நமக்கு விடுதலை உண்டாயிருக்கிறது. அவருடைய பெயரை நாம் எப்பொழுதும் அறிவிக்கிறதினாலே நமக்கு பாதுகாப்பு உண்டாயிருக்கிறது. அவரிடத்திலே அன்பு கூர்ந்து அவருடைய பெயரை அறிவிக்கிறதினாலே நாம் மன்றாடுகிற பொழுது, அவரிடத்திலே பேசுகிற பொழுது அதற்கு தக்க பதில் உண்டாயிருக்கிறது. இப்படி ஆண்டவர் நம்முடைய துன்பத்திலும் இன்பத்திலும் உடனிருந்து நம்மை தப்ப வைத்து கடந்த நாட்களை நாம் நினைத்து பார்த்து ஆண்டவர் எப்படி நம்மை நடத்தி வந்திருக்கிறார் என்று நமக்குள்ளே நாம் பெருமையடையும்படியாக ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்கிற காரியங்களை இந்த நாளின் திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். பவுல் உரோமையருக்கு எழுதுகிற பொழுது கிறிஸ்தவ அறிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இங்கே வாயின் வார்த்தையை அவர் முக்கியப்படுத்தினாலும் வார்த்தையின் நதி மூலம் என்ன என்கிறதனை நாம் அறிந்தாக வேண்டும். வார்த்தை சப்தம் மிக அருகில் இருக்கிறது. எவ்வளவு அருகில் இருக்கிறது என்று சொன்னால் அது உன்னுடைய வாயில் இருக்கிறது. அது உன்னுடைய வாயில் இருக்கிறதற்கான காரணம் அது உன்னுடைய இருதயத்தில் இருக்கிறது. எது இருதயத்தில் இருக்கிறதோ அதுவே வாயின் வழியாக புறப்பட வேண்டும். அதுவே வாயின் வழியாக புறப்படுகிறது. இருதயத்தில் இல்லாதது வாயின் வழியாக புறப்பட்டால் அது சத்தியம் அல்ல, பொய்மை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட வேண்டும். இயேசு என்றால் எசேன், எசேன் என்றால் இருக்கிறவராகவே இருக்கிறவர் என்று பொருள். இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை பண்ண வேண்டும். இருக்கிறதாகவே இருக்கிறவர் தான் ஆண்டவர். எது நடைமுறையில் நிச்சயமாக இருக்கிறதோ அதுவே ஆண்டவர். எது இயல்பில் இருக்கிறதோ அதுவே ஆண்டவராக இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை பண்ண வேண்டும். இறந்ததை உயிர்த்தெழச் செய்கிறார் என்று உள்ளூர நம்பினால் தான் மீட்பு உண்டாகி இருக்கும். வெறுமனே இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லுகிறதினாலே ஒருவன் மீட்கப்படுகிறதில்லை. ஆண்டவராகிய இயேசு ஒருவர் இருந்தார். அவர் இயல்பிலே இருந்தார். அவர் யார் என்று தன்னை தெரிந்து அதற்கேற்ற வாழ்வு முறையை அவர் வாழ்ந்திருந்தார். அவர் இறந்த பொழுதும் அவரை ஆண்டவர் உயிர்த்தெழச் செய்தார். அவர் தானாக எழும்பவில்லை, ஆண்டவர் அவரை எழுப்பினார் என்று எவன் உள்ளூர நம்புகிறானோ அந்த நம்பிக்கையினாலே அவனுக்கு மீட்பு உண்டாயிருக்கும். இப்படி நம்புகிறதினாலே அங்கே சாதிக்கும் மதத்திற்கும் மொழிக்கும் இனத்திற்கும் வேறுபாடு இல்லை என்று அங்கே பவுல் மிக தெளிவாக எழுதுகிறார். அவர் அங்கே தெளிவாக எழுதுகிற பொழுது இன்னார்தான் ஆண்டவர் என்று எழுதவில்லை, ஆண்டவர் ஒருவரே என்று எழுதுகிறார். ஆண்டவர் ஒருவர்தான், அவர்தான் எல்லாவற்றிற்கும் எல்லாற்றுக்கும் எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் ஆண்டவர் என்கிறதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரிடத்திலே மன்றாடுகிற யாவருக்கும், அது யாராயிருந்தாலும், அதனால் தான் அங்கே ஜாதி மதம் மொழி இன வேறுபாடில்லை என்று பவுல் எழுதுகிறதற்கான காரணம், மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நன்மைகளை தருகிறார். வெறும் நன்மை அல்ல, கேட்கிற நன்மை அல்ல, அளவற்ற நன்மைகளை தருகிறார் என்பதே கிறிஸ்தவ அறிக்கை. கிறிஸ்தவருடைய அறிக்கையை நான் இங்கே பேசுகிறதில்லை, கிறிஸ்தவ அறிக்கையை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆக நம்முடைய வாயின் வார்த்தைகளை கொண்டு இருதயத்தில் இருக்கிறதை வாயார அறிக்கை பண்ணி, இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கை பண்ணி, இயேசுவை ஆண்டவர் உயிர்த்தெழ பண்ணி இருக்கிறார், அவரே என்னுடைய எல்லா காரியங்களையும் உயிர்த்தெழ பண்ணுகிறார் என்று நான் நம்புகிற பொழுது ஆண்டவர் அளவற்ற நன்மைகளை தருகிறார் என்கிறதை நம்முடைய அறிக்கையாய் இருக்க வேண்டும் என்று பவுல் நமக்கு உரோமையருக்கு எழுதுகிற திருமுகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவருடைய நிகழ்வு நமக்கு படிப்பினையாய் அமைந்து விடுகிறது. மிகவும் பரிச்சயமான பகுதி எல்லோருக்கும். ஆவியினாலே இயேசுவானவர் அனுப்பப்படுகிறார் யோர்தானிலிருந்து பாலைவனத்திற்கு. அங்கே சோதனை காலம் உண்டாயிருந்தது. சோதனை காலத்தை முடித்து அவர் வந்திருக்கிறார். முதல் வாசகத்தின் லேசான தோன்றல் இங்கே உண்டாயிருக்கும். தீய ஆவிக்கும் ஆண்டவருக்குமான சம்பாஷணை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்கிறதனை நாம் இங்கே பார்க்கிறோம். கல்லும் அப்பமாகும், கல்தான் அப்பமாகிறது என்கிறதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் கல்லும் அப்பமாகும் என்று ஆண்டவருடைய வார்த்தையை மிக லகுவாக புரிந்து கொள்ளுகிறோம். ஆனாலும் மனித வாழ்வு அப்பத்தினால் மட்டும் வருகிறதில்லை, ஆண்டவருடைய வாயின் வார்த்தையினாலும் மனிதருடைய வாயின் வார்த்தையினாலும் உண்டாய் இருக்கும். இருதயத்தின் நினைவுகளினாலே அது உண்டாய் இருக்கிறது. அதைத்தான் இங்கே ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். மனித வாழ்வு அப்பத்தினால் மட்டும் உண்டாயிருக்கிறதில்லை என்று தீய ஆவியை நோக்கி அவர் உரைக்கிறார். இரண்டாவதாக மிக முக்கியமான காரியம், இந்த உலகமும் அதன் அரசுரிமையும் அதன் அதிகாரமும் மேன்மையும் இருந்தாலும் கடவுளாகியவரை மட்டுமே வணங்கி பணிவிடை செய்ய வேண்டுமே அல்லாதபடிக்கு அடுத்திருக்கிற மனிதர்களையும் கண்ணால் காண்கிறவைகளையும் காதால் கேட்கிறவைகளையும் அல்ல. ஆண்டவரை, கடவுளாயிருக்கிறவரை மாத்திரம் வணங்க வேண்டும். மிக தெளிவாக இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரை மட்டுமே வழிபட வேண்டும், வேறு எதனையும் வழிபட வேண்டாம், வணங்க வேண்டாம். இங்கே புதிய சித்தாந்தங்கள் முளைத்து கொண்டிருக்கிறது. அவன் வழியாக ஆண்டவரிடத்திலே போகிறோம், இவன் வழியாக ஆண்டவரிடத்திலே போகிறோம், இந்த வழியாக ஆண்டவரிடத்திலே போகிறோம். ஆண்டவரிடத்திலே போகிறதற்கு ஒற்றை வழிதான் உண்டு. அந்த வழி ஆண்டவரிடத்திலே நேரடியாக போகிறது அல்லாதபடிக்கு வேற எந்த மார்க்கமும் இல்லை என்கிறதனை ஆண்டவர் இங்கே நிரந்தரமாக உரைக்கிறதை பார்க்கிறோம். கடவுளாகியவரை மட்டுமே வணங்கி இருக்க வேண்டும்.
நிச்சயம் இந்த அதிசயம் நடைபெறும் என்று தெரிந்தாலும் கடவுளை அனைத்தையும் கடந்திருக்கிறவரை சோதிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லித் தருகிறார். இந்த அறிக்கைக்கான காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின கடவுளின் மீது, தன்னை ஆண்டு கொண்டிருக்கிற ஆண்டவரின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையினாலே உண்டா இருந்த அறிக்கை என்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலே தான் ஆண்டவர் இப்படி உரைக்கிறார், மனித வாழ்வு அப்பத்தினால் மட்டுமல்ல வருகிறது, இந்த உலகமும் அதன் அதிகாரமும் மேன்மையும் தரப்பட்டாலும் கடவுளாய் இருக்கிறவரை மட்டுமே வணங்குவேன், வேறு எவனையும் எதற்காகவும் வணங்க மாட்டேன். நிச்சயம் நிறைவேறும் என்று தெரிந்தாலும் என் தேவைக்கு அல்லாதபடி, என் அவசியத்திற்கு அல்லாதபடி தேவனை நான் சோதிக்கிறதில்லை என்று ஆண்டவர் இங்கே நம்பிக்கையின் அடிப்படையில் உரைக்கிறதை பார்க்கிறோம். ஏனெனில் ஆண்டவருக்கு தெரியும் எது நடக்க வேண்டும், எது நடக்க கூடாது, எது நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த தெளிவினாலே உண்டாகிற அறிக்கை நம்மிடத்திலே உண்டாகி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய வாயின் அறிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்கிறதனை உரைத்து தருகிறதை வாசகங்கள் நமக்கு கற்றுத் தருகிறது. சுருக்கமாக சொல்லுகிறோம், நாம் கடந்து வந்த பாதைகளை நினைத்து ஆண்டவர் எப்படி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார் என்கிறதனை உணர்ந்து அதன் அடிப்படையில் நாம் நம்முடைய வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். நாம் அறிக்கை பண்ணுகிற பொழுதெல்லாம் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட உடனிருந்து நம்மை நடத்தி வருகிறார். அப்படி நடத்தி வருகிறதினாலே நாம் ஆண்டவர் யாருக்கும் பொருத்தமானவர் அல்ல, அவர் எல்லாருக்குமானவர், அவர் சகலத்திலும் மேலானவர், அவர் நம்மிடத்திலே இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நம்முடைய வாயில் இருக்கிறார் என்கிற கிறிஸ்தவ அறிக்கையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்துகிற அறிக்கையின் மூலமாக நாம் கர்த்தராகிய ஆண்டவரை மட்டுமே ஆராதிக்கிறோம், வேறு யாரையும் அல்ல என்கிறதனை இந்த நாளின் வாசகங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் மிக அருமையான மேன்மை தங்கிய வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தனிமைப்பட்டு எங்கேயோ கிடந்தோம் ஆண்டவரே, ஆனால் நீர் உம்முடைய தீர்மானத்தின்படி எங்களை இந்த உலகத்திற்கு பாலும் தேனும் பொழிகிற இடத்திற்கு, அந்த வாழ்வு முறைக்கு நீர் எங்களை பெருஞ்செயல் செய்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அதனாலே முதலாவதாக காலையிலே முதலாவதாக நாங்கள் உம்மை தொழுது உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏனெனில் அந்த நாள் முழுமைக்கும் அல்லது அந்த வாழ்வு முழுமைக்கும் நீரே புகலிடமும் அரணுமாய் நாங்கள் நம்பியிருக்கிறவருமாய் இருக்கிறதினாலே எந்த ஆபத்துக்கும் எந்த சூழ்நிலைக்கும் நாங்கள் தப்பி ஆண்டவரே, எஸ், எந்த பொல்லாத சூழ்நிலையும் தாண்டி ஆண்டவரே, உம்மிலே அன்பு கூர்ந்து ஆண்டவரே, உம்முடைய பெயரை அறிவித்து ஆண்டவரே, அப்பா நாங்கள் தப்புவிக்கப்பட்டு அதிலே பெருமை அடைகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் அறிக்கை பண்ணுகிற பொழுது ஆண்டவரே, அது எங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலே தோன்றி எங்களுடைய வாயின் வழியாக வந்து ஆண்டவரே, எஸ், ஆண்டவர் தாம் என்று அறிக்கை பண்ணி ஆண்டவரே, இறந்ததையும் முடிந்து போனதையும் நீர் உயிர்த்தெழ பண்ணுகிறீர் என்கிறதனை நாங்கள் நம்பி ஆண்டவரே, அதனாலே நாங்கள் மன்றாடுகிற பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அளவற்ற நன்மைகளை செய்கிறீர் என்பதனை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகிறது வெறும் உணவினால் மட்டுமல்ல ஆண்டவரே, ஆண்டவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினாலும் ஆண்டவரை நினைக்கிறதினாலே எங்களுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலும் ஆண்டவரே அது உண்டாயிருக்கிறது என்பதனை அறிந்து ஆண்டவரே, இந்த உலகத்தின் மேன்மையும் அதனுடைய காரியங்களை வணங்காது ஆண்டவரை மாத்திரம் வணங்கி நாங்கள் எந்த காலத்திலும் ஆண்டவரை சோதிக்கவே மாட்டோம் என்று பிரதிக்கினை செய்து இந்த நாளிலே உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலும் தாழ்த்தி தருகிறோம். ராஜா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கிறார். சமாதானம்.